Hi hello friends, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியோட தாங்க வந்திருக்கேன். அதே மாதிரி இது ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு தாங்க நான் சொல்லுவேன். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி சேமியா ஜவ்வரிசி, அது பால் பாயாசம், பாசிப்பருப்பு இதை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ஒரு பொருள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் 2 கரண்டி அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி என்னன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இதுதாங்க. இது வந்து கோதுமை ரவை, சம்பா கோதுமை ரவைன்னு கூட சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேங்க. ஒரு கப்புக்கு 3 கப்புன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் விசில் போட்டு மூடி வச்சுட்டேங்க. ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே கோதுமை ரவை வெந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு வெல்லம் வந்து ஒரு கடாயில் சேர்த்துருக்கேங்க. தண்ணி ஊற்றி வெல்லத்தை சேர்த்துட்டேன். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும். இதுக்கு பாகு பதம்லாம் அவசியம் இல்லைங்க. வெல்லம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சிடுச்சுங்க. இதை வந்து அப்படியே வடிகட்டியே எடுத்துக்கலாம். அது வடிகட்டுற டைமில் நம்ம கோதுமை ரவை பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்க இருக்குது, அது பரவாயில்ல. நம்ம நீங்கள் ஸ்வீட் செய்யும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கோதுமை ரவையும் ரெடி ஆகிடுச்சு. வெல்லத்தையும் நான் வடிகட்டி எடுத்தாச்சுங்க. அதே கடாயை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். வெல்லத்தை வடிகட்டி சேர்க்குறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய தூசி இருக்கும், அதனால தான் வடிகட்டி சேர்க்குறேன். நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் தூசி எதுவும் இருக்காதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்துச்சு. சேர்த்த பிறகு வேக வச்சிருந்த கோதுமை ரவையும் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். கொதிக்க கொதிக்க கெட்டியாயிடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஸ்வீட் செய்யும்போது ஆகட்டும், அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இலகின பதத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் அது தானாகவே திக்காக ஆரம்பிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், கோதுமை ரவை வேக வச்சது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதுக்கு பெருசாக எந்த இன்க்ரீடியனும் இல்லைங்க. கோதுமை ரவை வெல்லம் வீட்டில் இருந்தால் போதும். அதே மாதிரி நம்மக்கிட்ட முந்திரி திராட்சை நெய்யில் தாளிக்கிறதுக்கு தாராளமாக எப்போவுமே இருக்குங்க. திடீர்னு பாயாசம் சாப்பிட்ணுன்னு டெம்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாங்க. கோதுமை ரவை பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இதை ட்ரை பண்ணுவாங்க. இதில் வந்து உப்புமா, பொங்கல், கிச்சடி எதோ செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்வீட்டும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. என்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருந்தனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு 5 ஏலக்காயை உரலில் நசுக்கி சேர்த்துக்கங்க. இதை அப்படியே நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெல்லத்தோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் நார்மலான பால் காய்ச்சி கூட சேர்த்துக்கலாம். கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தேங்காய் பாலும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்த உடனே ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விடக்கூடாதுங்க.
ஒரு கொதி வர ஸ்டேஜிலே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடணும். தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா பால் திரையிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன நினைக்கலாம், பாயசம் கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கலாங்க. அப்படி இல்லை, இதை பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடுறேன். இதுக்கு ஒரு தாளிப்பும் போட்டுக்கிறேங்க. இன்னொரு கடாய் ஒன்று வச்சுக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்து நல்லா உருகின பிறகு கொஞ்சமாக முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பத்தி அளவுக்கு தேங்காவை மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேங்க. கட் பண்ணால் தேங்காயை சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன். தேங்காய் நல்லா வறுத்த பிறகு தான் முந்திரி பருப்பு சேர்க்கணும். முந்திரி பருப்பு சீக்கிரமாக வறுப்பட்டுடும். இப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வறுப்பட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்த பிறகு அப்படியே ஒரு 10 திராட்சையும் சேர்த்துக்கலாம். மீதி உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாரப்பருப்பு இருந்தால் கூட அதையும் வறுத்து சேர்த்துக்கலாங்க. அதோட ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இதை அப்படியே நான் அந்த பாயாசத்தில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இது கொதிக்கலாம் இல்லை, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் இருக்கிறதுனால அப்படியே சிம்மில் பொறுமையாக சூடாக ஆரம்பிச்சிடும். அது போதுங்க, அவ்வளவுதான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த தேங்காய் நடுவில் கடிப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயசத்தை ட்ரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கிற பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோ மணமாக இருந்தது. எக்ஸ்ட்ராவே வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டெம்ட் ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.